ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜனவரி எட்டு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். பிரேமையின் திருவுருவங்களே, நீங்கள் எங்கு இருந்தாலும், எந்த சூழ்நிலையில் நீங்கள் வைக்கப்பட்டு இருந்தாலும் இறைவனை ஒருபோதும் மறக்காதீர்கள். சர்வதா சர்வ காலேஷு சர்வத்திர ஹரிசிந்தனம். எப்போதும் எல்லா காலத்திலும் அனைத்து சூழ்நிலைகளிலும் இறைவனை தியானியுங்கள். நீங்கள் மேற்கொள்ளும் எந்த செயலாக இருந்தாலும் அதை இறைவனுக்கு அர்ப்பணியுங்கள். உங்கள் உடலில் உள்ள அனைத்து சக்திகளும் இறைவன் தந்த பரிசுகளே. உண்மையில் தெய்வீகம் உங்கள் உடலின் ஒவ்வொரு அங்குலத்திலும், ஒவ்வொரு திசுவிலும், ஒவ்வொரு அணுவிலும் ஊடுருவி உள்ளது. உண்மையில் நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு தெய்வீக சக்தியை வீணடித்தால் அது தெய்வ நிந்தனைக்கு ஒப்பாகும். உங்களது உடல், மனம், புத்தி, ஏன் உண்மையில் உங்களது அனைத்தையும் இறைவனுக்கு அர்ப்பணியுங்கள். நீங்கள் ஆடுகின்ற விளையாட்டுக்கள் ஒரு நாளோடு மட்டும் இருக்கக்கூடாது. உண்மையில் வாழ்க்கையே ஒரு விளையாட்டுத்தான். அதை விளையாடுங்கள். ஒற்றுமையே தெய்வீகம். நீங்கள் எதை செய்தாலும், எதை பேசினாலும், எதை சிந்தித்தாலும் உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் அந்த ஒற்றுமை பிரதிபலிக்க வேண்டும். அதுவே பாரதியர்களின் உண்மையான கலாச்சாரமாகும். தெய்வீக அருளமுதம், ஜனவரி பதினான்கு ஈராயிரத்து மூன்றாம் ஆண்டு. உங்கள் இதயங்களை பரிசுத்தமான பிரேமையினால் நிரப்பிக் கொள்ளுங்கள். பின்னர் நீங்கள் அனுபவிப்பது நல்லதோ அல்லது கெட்டதோ எதுவானாலும் அது இறைவனுக்கு ஒரு பரிசாகிவிடும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.